பழனி தண்டாயுதபாணி சிலையின் ரகசியம் தெரியுமா? பகுதி ஒன்று. பழனி முருகன் சிலை வெறும் கல்லால் ஆனது அல்ல. இது சித்தர்களின் அற்புதம். பகுதி இரண்டு. இது நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கலைப்படைப்பு. நவபாஷாணம் என்பது ஒன்பது வகையான விஷத்தன்மை கொண்ட கனிமங்களின் கலவை. பகுதி மூன்று. இந்தச் சிலையை உருவாக்கியவர் போகர் சித்தர். இந்த ஒன்பது பாஷாணங்களும் அவருடைய ரகசிய முறையில் சுத்திகரிக்கப்பட்டு பிசைந்து சிலையாக வடிக்கப்பட்டது. பகுதி நான்கு. இந்த ஒன்பது பாஷாணங்கள் வீரம், பூரம், ரசகற்பூரம், ஜாதி, லிங்கம், கவுரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிருதார் சிங்கி சிலாசத்து கந்தகம். பகுதி ஐந்து. இந்த சிலை மீது செய்யப்படும் அபிஷேக நீர் மற்றும் பொருட்கள் மருத்துவ குணம் கொண்டதாக நம்பப்படுகிறது. இவை பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டவை. பகுதி ஆறு. ஆன்மீகமும் அறிவியலும் இணையும் ஓர் அதிசயம்.